ராதாகிருஷ்ணன் டாக்டருங்க, என் பையன் இந்த மூங்கில் மூச்சில் எழுதியிருக்கான்ல சத்யசேகரன், அவரை போட்டு கேட்டிருக்கான், உன்னை பற்றி எழுத போகிறேன்னு இருக்கான். என் போட்டோவும் போடலன்னு இருக்கார். அவர் எப்படி ரசனை பாருங்க. கிராமத்துக்காரங்க வந்து நிற்பாங்க, நின்றுக்கிட்டே இருப்பார், அப்படியே வாங்கி வாங்கி சட்டப்பையில தான் பணம் வைப்பார். கிராமத்துக்காரனுக்கு என்ன பண்ணார், ஊசியை போட்டு இல்லை துட்டு வச்சிருக்கியா அப்படிம்பாரு. சாமி 30 ரூபா இருக்குண்ணே. இல்லை 30 ரூபாய் சாமிகிட்ட கொடுத்தா நீ ஊருக்கு போண்டாமா போலம்பாரு. எவ்வளோ பெருந்தன்மை பார்த்தா, 30 ரூபாய் ஏன்ட்ட கொடுத்தா ஊருக்கு போ. உங்களை எதுக்கு பாராட்டுற அந்த கட்டண குறைவு. சில ஆஸ்பத்திரிக்கு போனால் முதல்ல 5000 ரூபா கட்டுன்றாங்களே, அப்புறம் அவரை பார்க்கறதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுது, ஒரு டோக்கனை வேற கொடுத்துட்றாங்க. அதுக்குள்ளே நமக்கு பசிக்கு என்னத்தையாவது வெளியே போய் சாப்பிட்டு வரணும்னா அதுக்குள்ளே 52வது டோக்கனாக கூப்பிட்டான். நம்மளை போனால் நீங்கள் கடைசியில் தான் வரணும், நீங்கள் இடையில போனீங்க நடக்கா இல்லையா? அப்புறம் டாக்டர் வந்து நம்மளை சோதிச்சுட்டு ரொம்ப நேரம் யோசிக்கார் அவர். இவனுக்கு பயம் வந்துடுது, ஏதோ பெரிய நோய் வந்துட்டு போலுக்க, டாக்டர் இவ்வளோ நேரம் யோசிக்கிறாருன்னு. அவர் என்ன யோசிக்கிறாரு, இப்படி ஒரு பயலை நம்ம இதுவரை பார்த்ததே இல்லையே, இவனுக்கு எந்த மருந்தை கொடுத்து சரி பண்ண, நான் அவர் அதுக்கு யோசிக்கார். உங்கள் தொழில், இந்த டாக்டர் தொழிலும் வக்கீல் தொழில் ரெண்டில் தான் எப்படி ப்ராக்டிஸ் இருக்குன்னு கேட்காம பார்த்தீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன டாக்டர் டாக்டர் ப்ராக்டிஸ் எப்படி இருக்கு? இல்லை பரவாயில்ல, எப்படி வாரானுவோ மருந்துகளை மாறி மாறி கொடுத்து, அந்த மருந்து தயாரித்த கம்பெனிக்காரர் லிட்ரேச்சர் ஒன்று கொடுக்கான்ல, அதுக்கு பேர் லிட்ரேச்சர் தானே, அது என்ன இலக்கியமா? அவன் கண்டுபிடிச்ச மருந்தை லிட்ரேச்சராக போட்டு தரான், அதை படிச்சுக்கிட்டு நம்ம மருந்து இல்லை. இன்னொன்று சொல்கிறேன் மருத்துவர்கள்ட்ட, நீ மருத்துவர்கள் சிரித்த முகத்தோடு இருக்கணும். அது எங்கள் ஊரில் ஏஎஸ் கிருஷ்ணன் ஒரு ஐயங்கார், என்ன ஆள், நம்ம போவோம் வைங்களேன், காய்ச்சலா உமக்கா சும்மா எரியும் பிள்ளை வாழ் காலையில் வந்து யாருக்கு காய்ச்சல் உமக்கெல்லாம் வராதுன்றோம், இந்த நம்பிக்கை. சில டாக்டர் போனவுடனே எப்பவுமே அவனுக்கு யோசனை வந்துடும், என்னன்னு தெரியலையே, என்ன அளவு டாக்டரே அதிர்ச்சி அடைகிற மாதிரி நமக்கு ஏதோ ஆயிட்டு போல தெரியுதே, வாயே திறக்க மாட்டேங்கானே, சிரிச்சுக்கிட்டு பேசணும், வாங்க வாங்க ஒன்றும் பண்ண அப்படி சொல்லணும் மருத்துவர்கள்ட்ட. நான் தொழிற்சங்கத்தில் தலைவராக இருந்தேன் 20 வருஷம் டிரான்ஸ்போர்ட்டில். இந்த விபத்து நடந்த மாதிரிலாம் டிரைவர் இவர் அடிபட்டு கிடப்பான். அந்த மருத்துவர்கள் திருநெல்வேலியில் சொல்லுவாங்க, ஐயா வந்தால் நம்ம குணமாயிரும். நான் போனவுடனே ஒன்றும் சொல்ல மாட்டேன், போவேன், இல்லை என்ன படுத்துருக்க எந்திரிச்சு உட்காருமே, இல்லை இந்த போடா இப்போ தான் டாக்டர்கிட்ட கேட்டேன் ஒரு 4 நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணலான்ட்டாருன்றேன். அப்படி கிடையாதவன் சொல்லிட்டே இருந்தோம். இங்கே அது பேசியே ஒருவனை காப்பாற்றுவது, நம்பிக்கை கொடுக்குறது. மருத்துவமனைக்குள்ளே சிலரை மட்டும் அனுமதிக்காதீங்க, கொல்லாமல் போகமாட்டோம். இங்கே வலிக்கா என்னாச்சு சுறு சுறு சுருங்குமே, அது இந்த பக்கம் போதா, முதுகுக்கு வருது, என்ன கழுத்துக்கு வருது இல்லை, ஆமாம் எசகிக்கு இருந்து இல்லை, செத்து போயிட்டாங்களான்ட்டுருவான். இவன் வெளியே போகும்போது பேஷண்ட் க்ளோஸ். என்ன சம்பந்தி இதெல்லாம் நான் பெரிய அறிவா இல்லை, எங்கள் தந்தையார் எனக்கு சொல்லி கொடுத்தது. அந்த காலத்தில் எங்கள் அக்காவுக்கு பிரசவம், அந்த அன்னமரியமான எங்கள் ஊரில் வண்ணதாசன் கூட சிறுகதையில் எழுதியிருப்பான், ஒரு 2000 குழந்தைகளுக்கு பிரசவம் பார்த்துருக்கிற அன்னமரியம்மாள்னு. உண்டு உண்டுன்னு மாட்டு வண்டியில் வருவாங்க, பிரசவம் பார்ப்பாங்க. சொந்தக்கார கிழவி யாராவது, எங்கள் அப்பாவுக்கு பெரியம்மா பன்னம்பார கிழவி வருவா. எங்கள் அப்பா பார்த்து நான் பருத்து என்ன இப்படி சத்தம் போடுறேன், போ போ நான் பிள்ளை பிறந்தோடனே சொல்லி விட்றோம்பாங்க எங்கள் அப்பா. அப்பா உங்கள் பெரியம்மா தான் அப்பா, இவ உள்ளே போவா, சும்மா இருக்க மாட்டா, பிள்ளை ஒரு மாதிரி முழிக்காளம்பா, பிள்ளை சங்கடப்படுதாளம்பா, குழந்தை மாறி கிடக்குமோன்னு இவ கருத்து சொல்வா, பிறக்கிற பிள்ளை சங்கடப்படும், எல்லாத்தையும் வெளியே விடு, யாரையும் உள்ளே விடாதம்பாங்க. யாருக்கா நோயினா உள்ள அதையும் கவனிக்க. மருத்துவர்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், சிரிச்ச முகத்தோடு இருக்கு. யாருக்காவது ஊசி போடும்போது மனைவி மேலே இருக்க கோபத்தை அவன்கிட்ட காட்டாது. என்னது நான் சொல்லித்தர்றது, மாத்திரையை கொடுக்கும் பொழுது ஒன்றுமே இல்லைங்க, வெறும் டிஸ்டில்டு வாட்டரை அந்த யாரை நம்புறானோ அந்த மருத்துவர் வெறும் டிஸ்டில்டு வாட்டரை ஏற்றுட்டுங்க, நோய் குணமாயிரும். ஒரு தடவை ஹிந்துல எழுதியிருந்தாங்க, மேகாலயாவில் அந்த மலைவாழ் பெண் இருக்குல்ல, டாக்டர் வந்து மருந்து ஏதோ கேட்டிருக்கு, அவர் சீட்டு எழுதி கொடுத்து இந்த 3 நேரம் சாப்பிடுன்னு இருக்காரு. மறுநாள் வந்திருக்கு, காய்ச்சல் குணமாயிட்டு அந்த பிள்ளை நல்லா இருக்கு. சீட்டை எங்கன்னு கேட்டிருக்காரு, அதை தான் அது 3 பங்கு வச்சு சாப்பிட்ருக்கு சீட்டை எழுதினான். அப்போ மருத்துவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும் இல்லையா? 7 லட்ச ரூபாய் செலவழிச்சுட்டு கடைசியில் கடவுள்கிட்ட பிரேயர் பண்ணுன்னு சொல்லப்படாது. அது எங்கள் ஊர் தேவர்கள்ட்ட சொல்லலாமா மனோகரம்? உங்களுக்கு தெரியுங்களா எங்கள் தேவர்களை பற்றி? நீங்கள் தேவர் ஒரு தேவரை கொண்டு மதுரையில் ஒரு பெரிய மருத்துவமனையில் சேர்த்து விட்டான். அவனும் 1.5 மாதம் வச்சுருந்து கடைசியில் 4 லட்ச ரூபா பில்லை போட்டு இனிமேல் திருச்செந்தூரில் கடவுள்கிட்ட சொல்லுங்கன்னா இவன் டப்புன்னு அருவாள் எடுத்தான். 4 லட்சத்தை கூட நான் அங்கேயே சொல்லிக்கிட்டு. 4 லட்சத்தையும் கொடுத்துட்டானே, அருவாளில் வச்சுருக்கான். அப்புறம் என்கிட்ட வந்து கேட்டான், அப்பா பாடியும் கொண்டு வந்துட்டேன் பணத்தையும் கொண்டு வந்துட்டேன்னா. என்னெல்லாம் மாப்பிள்ளை பண்ண வழக்கம் போல் நம்ம ட்ரீட்மெண்ட்டுங்க, அவன் ட்ரீட்மெண்ட் அது. ரெண்டு விஷயம் சொல்கிறேன்யா, அன்பா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட அன்பா இருந்தால் உங்களுக்கு என்ன கேடு வரப்போகுது? இப்போ என்னெல்லாம் எங்கள் ஊரில் ஏன் நான் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிடும் போதெல்லாம் எனக்கு 30,000 ஓட்டு விழும். காங்கிரஸ் கட்சி இல்லை, எனக்கு நான் பழகுகிற முறை எல்லாரையும் மாமாம்ப மாப்பிள்ளம்மா எந்த ஜாதியும் நினைக்க மாட்டேன், ஜாதியே நினைக்க மாட்டேன். அதனால எங்கள் வீட்டுக்குள்ளே ஐயாவுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்குள்ளே வர்றவங்க ஜாதி பேச மாட்டான். ஏன்னா 2 நாடார் பையன் இருப்பான், 2 பள்ளர் பையன், 2 பறையர் பையன் இருப்பான், தேவர் இருப்பான், செட்டியார் இருப்பான், எல்லா பையிலும் நம்ம மாமாம்மா சித்தப்பாம்மா தாத்தாம்மா. ஊரில் இருக்கிற பெண்கள்லாம் பெரிய பெண்கள்லாம் தம்பிங்கும், சில பெண்ணு குழந்தனாருன்னு கூப்பிடுவோம். அன்பாக இருப்பேன். காரில் போவேன், 2 பேர் நிற்பாங்க, என்ன மேனி எங்கே போகிறேன்னு. பாளையங்கோட்டைக்கு போவேன், நான் ஜங்ஷன் தான் போவேன். என்ன பண்ணுவேன், நான் பாளையங்கோட்டை தான் போகிறேன், வா ஏறிக்கொண்டுருவேன். அவளுக்கு எவ்வளோ சந்தோஷம். கார் சும்மா தானே போதும், அங்கே கொண்டு இறக்கி விட, இறக்கி விட்டு நான் ஜங்ஷனுக்கு வந்துடுவேன். சில பேர் கேட்பான், ஏன் என்னாச்சு? எப்பா அவங்க எங்கேயோ போன நிற்கிறாங்க, டவுன் பஸ்ஸுக்கு நேரமாகும், நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, நம்ம காரை கொண்டு இறக்கி விட அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். என்ன சொல்லுவாங்க, பெரிய வீட்டு பிள்ளை எங்கே பார்த்தாலும் எங்களை காரில் கூப்பிட்டு போவாங்க, மகிழ்ச்சி. அடுத்தவங்களை மகிழ்ச்சி படுத்துங்க.
அது மாதிரி உங்கள்கிட்ட சொல்கிறேன், கணவனுக்கு பரிமாறும் போது சந்தோஷமாக பரிமாறு. எதுக்கு சந்தோஷமாக பரிமாறணும்? இதெல்லாம் திங்கிறதுக்கு இவன் கிடைச்சிருக்கானே, இவனை நம்ம விடலாமா? அவர் ரொம்ப சில பொம்பளை பார்த்துருக்கீங்களா, வைக்கும் போதே இட்லி டம்முன்னு வந்து விழும். இவன் அப்படியே பார்ப்பான், போதுமா அப்படி அப்படிலாம் கேட்கக்கூடாது. போதும் தான் சொல்லுவானே அவன் தான். கொஞ்சம் பார்த்து, ஐயோ பாவம், எவ்வளோ தூரம் வெளியே போய் சங்கடப்பட்டு சீரழிஞ்சு வராங்க. உங்கள்கிட்டையும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்ககிட்ட அன்பாரு. எந்த சேலை கட்டினாலும் அழகாக இருக்கான்னு சொல்லுங்களேன். நீங்கள் தானே எடுத்து கொடுத்தியே, அதுவும் கூட சொல்ல முடியாது. அவங்களே எடுத்தாலும் எடுத்திருப்பாங்க. என்னது ரெண்டு விஷயம். நான் என் மனைவி கடி இறந்து போகிறவர் அவங்க என்கிட்ட அன்பாக இருந்த காரணம் என்ன தெரியுமா? அவங்கள விட்டு நான் எங்கே 1.5 வருஷம் அவங்க புற்றுநோயில் அவதிப்படுகிற பொழுது அங்கே அந்த சாரதாம்மா சொல்லிச்சு இறந்து போயிடுவான்னு சொல்லிடுச்சு. ஆனால் நான் சென்னையிலே வச்சுருக்கேன், கூடவே அங்கங்கே அசையலை. என்கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, வெளியே போங்களேன்னாங்க. முடியாது. என் நண்பன் ஒருத்தனே சொன்னான், ஏன்டா எப்பவும் அவ கூடவே இருக்கேன்னு, 18 வருஷம் என் கூட வாழ்ந்திருக்காடாவா. நீரில்லா நெற்றிவாள் நெய்யில்லா உண்டிவாள் ஆறில்லா ஊருக்கு அழகு வாழ் மாறி உடன்பிறப்பில்லா உடம்பு பாழ் பாழே மடக்கொடி இல்லா மனைங்குது TAMIL. ஒரு பெண் இல்லாத வீடு வீடே இல்லைங்குது. தாயோடு அறுசுவைவோம், தந்தையோடு கல்விவோம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், மாய வாழ்வு உற்றாருடன் போம், உடன்பிறப்பால் தோல்வலி போம், பொற்றாலியோடு எவையும் போகும். பெண்டாட்டி இல்லைன்னா அந்த வாழ்க்கையே இல்லை. அவளை மரியாதையாக வச்சுக்க. அவளே கேட்பா, எங்கேயா போங்களம்மா? இல்லைப்பா. காலையில் அவங்கள குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸிங்லாம் அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மதியானம் குளித்து ஒரு நேரம் சாப்பிடுவேன். ஒரு நேரம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்க இறுதி வரை அவங்கள நல்ல இமயம்னு வச்சுருக்காங்கல்ல ஐயா, அந்த சுற்றுப்புற வழிச்சாலில் போகும்போதெல்லாம் அதை பார்த்துட்டே போவேன். அங்கே கூட்டு போயிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அவங்க கைவிடப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் கைவிடப்பட்டவர்களை கூட மரணமடைகிற வரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்கிற உணர்வோடு ஒரு மருத்துவர் இங்கே இருக்கிறார் என்றால் எனக்கு ஜீவானந்தம் என்ன சொல்லாதங்கிறார், பெரிய விஷயம். மரணத்தை தழுவ போறவங்க அவங்க. அவங்கள எப்போதுமே அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அன்பு செய்து கெஞ்சிக்கிறம்மா, அன்பா இருங்கம்மா, மகிழ்ச்சியா இருங்கம்மா, வருத்தமே படாதீங்க, இது இப்படி தான் இருக்கும். 3 தேர்தலை நின்னே நான் வருத்தப்படலையே, அதை மாதிரி கேவலம் வேற ஒன்று உண்டா? என்ன சாமி, யாரை கும்பிட்டேன்னு தெரியாது, எதுக்கு கும்பிட்டேன்னு தெரியாது, ஏன் கும்பிட்டேன்னு தெரியாது, ஆனால் அவ்வளோ பேரையும் கும்பிட்டேன். என்ன சம்பந்தி, இந்த தேர்தல் நிற்கிற போது முழு முட்டாப்பாயை தான் நமக்கு வழிகாட்டுவான். அங்கே கும்பிடு, இங்கே. நான் திருக்குறள் படிச்ச என்னத்துக்கு, கீதை படிச்ச என்னத்துக்கு, இருட்டுக்குள்ளே எரும மாட்டெல்லாம் கும்பிட விட்டானுங்களே.
ஒரு மனுஷன் கேவலப்பட்டதுக்கு இவ்வளவு சிரிப்பு தேவைதானா உங்களுக்கு? நான் கேவலப்பட்டது என்ன சந்தோஷமா கேட்காங்க பார்த்தீங்களா? படுத்திட்டானுங்களே. தேர்தலெல்லாம் நிற்கக்கூடாது. என் கட்சியில் கிடைக்காத அப்புறம் சொல்ல நல்ல மகிழ்ச்சியாட்டா மாப்பிள்ள நல்லவளா கிடைக்கல. ஒரு கோயில் விடாமல் கூட்டிகிட்டு போய் அம்மன் கோயிலில் பூரா நிறுத்தி அந்த பூசாரி ஆணு கொட்டாய் விடுதான் அம்பாள் வந்துட்டாங்க. நான் சொன்னேன் நுரையீரலுக்கு காற்று போல என்னதானா கொட்டாய் வரும்னா மூடி அம்பாள் வந்துட்டாங்க. வாய் வழியே நம்ம சாமியை கும்பிடுறதோடு விட்டானா கிறிஸ்தவர்களோட படுத்திட்டான். பிஷப்பை பார்த்தியான்னா எதுக்குன்னா பிஷப்கிட்ட 10,000 ஓட்டு இருக்குன்னா. நான் சொன்னா இப்போ சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்னு. நீ உருப்படவே மாட்டேன்ட்டான். நீ தானே இருக்குன்னு என்ன. அப்புறம் பிஷப்கிட்ட போய் மண்டிட்டு அவர் மோதிரத்தில் முத்தம் கொடுத்து அப்படி தான் கும்பிடணுமா அவரை? அந்த மோதிரம் எச்சியாக இருக்குது. என்ன பிஷப் அது எச்சியாக இருக்குன்னு அந்த வேட்பாளர் இப்போ தான் முத்தம் கொடுத்தான், தொடக்கேக்கு முன்னால் நீ வந்துட்ட. அப்புறம் தான் பிஷப்பு எத்தனை வேட்பாளர் வந்தானே, 10 பேர் வந்தான்னாரு. அப்போ ஓட்டு ஆயிரம் ஆயிரமாக பிரிஞ்சுட்டு பிஷப் ஓட்டு நமக்கு அதோட விட்டானா. பிஷப்பை பார்த்தியானா பார்த்துட்டா அது ப்ராட்டஸ்டன்ட் பிஷப்பு கேத்தலிக் பிஷப்பை பாருன்ட்டான்.